கர்த்தரின் மேய்ப்பரின் சபை, Kodambakkam. Lord is my Shepherd Church in Kodambakkam.
நன்றி நன்றி. நம் தேவன் நடத்துகிறாரே, இன்னமும் நடத்தி வருகிறார். நன்றி ராஜா அப்பா, நன்றி நன்றி ஐயா. கோடி கோடி நன்றி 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 ஐயா. சந்தோஷமா சந்தோஷமா தேவ பிள்ளையே, தேவ சமூகத்திலே சந்தோஷமா யார நம்மை உண்டாக்கினவர் மகிமைப்படத்தக்கதாய் வானத்தை பூமி உண்டாக்கின கர்த்தர் நம் நடுவிலே அசைவாடும். மறவாமல் நினைத்தீரையா, மனதார நன்றி சொல்வேன். எங்களை மறவாமல் நினைத்தீரையா, மனதார நன்றி சொல்வேன். எத்தனையோ மனிதர்கள் தடை பண்ண நினைச்சாங்கப்பா. எல்லா தடைகளும் உடைத்தவர் நீர் மாத்திரம்தான். நீங்க மட்டும் இல்லைன்னா அப்பா, நீங்க மட்டும் இல்லைன்னா இந்த ஊழியத்துல நீங்க இருக்கீங்கன்றத அப்பா இந்த சிறியவர்கள் மத்தியில காமிச்சிட்டே இருக்கீங்க அப்பா. தடைகளை உடைத்தீரையா, நான் தள்ளாட அப்பா நீங்க நல்லவர் ஐயா. தேவ பிள்ளையே, இந்த ஊழியத்துல இருந்து எவ்வளவு காரியத்தை பார்த்திருப்பீங்க, அவரை பார்த்து சொல்லுங்க.
பதினொன்று வரைக்கும் என்ன பண்ணேன், பதினொன்று முன்னாடி ஒரு மூன்றரை வருடம் இருக்குன்னு நினைக்கிறேன். ஒரு சபையில் உங்களை போல தான் விசுவாசிகளாக இருந்தேன். நிறைய காரியம் செய்யணும்னு நினைப்பேன், தேவனுக்காக ஓடுவேன். அப்போ நினைப்பேன், என்னை பாஸ்ட் பார்த்துக்கிட்டே இருக்கணும், அதுக்காக நம்ம என்ன பண்ணோம், நம்ம அதானே நினைப்போம் எப்பவுமே, நம்மளை பாஸ்ட்டு பார்த்துக்கினே இருக்கணும். ஆனால் உண்மை அது கிடையாது. கர்த்தர் நம்மளை பார்க்கணும்னு நினைக்கணும். அல்லேலூயா. அங்கேருந்து வெளியே வந்தேன், வேறு ஒரு சபைக்கு போனேன். இதெல்லாம் தேவன் அனுபவத்தில் எனக்கு அடுத்த கட்டத்தை கருத்து கொடுத்து கொண்டே இருக்கிறாரு. வெளியே வந்து வேற சபைக்கு போகும்போது ஆண்டவர் மேலே அவ்வளோ அன்பில் அங்கேருந்து வெளியே வந்தேன். எப்படியாவது ஏசப்பாக்கு ஊழியம் செய்யணுன்னும் போது ஆண்டவர் ஒரே ஒரு சத்தத்தை தான் துணிக்க பண்ணாரு. நான் உன்னோடு கூட இருப்பேன், நான் உனக்கு போதித்து நீ நடக்க வேண்டிய வழியை உனக்கு காண்பிப்பேன், உன்மேல் கண்ணை வைத்து உனக்கு ஆலோசனை சொல்லுவேன். அல்லேலூயா. என்னை பார்க்கணும்னு நினைச்ச பாஸ்டர் அன்னைக்கு என்னை பார்க்கல. நான் யாருன்னே தெரியாம, யாருக்கு தான் ஓடுறேன்னு தெரியாம ஓடி இந்த இயேசுவானவருடைய சத்தம் கேட்க ஆரம்பிச்சிச்சு. அல்லேலூயா.
நம்ம எங்கேயுமே இவங்க பார்க்கணும் அப்படின்னு நினைக்க வேணாம். நம்ம செய்ய வேண்டிய கடமையை செஞ்சுட்டே இருப்போமே, கர்த்தர் நம்மளை பார்த்து நடத்துவார். அல்லேலூயா. வேற ஒரு சபைக்கு போனேன், கிட்டத்தட்ட ஒரு ஒன்றா ஒன்றிலேருந்து ரெண்டு ஆண்டுக்குள்ளே அங்கே இருந்திருப்பேன். போக சொல்லி ஆண்டவர் சொல்லிட்டாரு, இது ஒரு சபை இல்லை, நீ கேட்பதனால நான் உன்னை அனுப்புகிறேன், ஆனால் ஊழியத்துக்கு நான் உன்னை கூப்பிடும்போது நான் கரெக்டாக வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு ஆண்டவர் ரெண்டாயிரத்தி பன்னெண்டு கடைசி எண்டில் வந்து ஆண்டவர் கூப்பிட்றாரு, சபை நடத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ மாலை வேளையில் சபை நடந்து கொண்டிருக்கும், வீட்டில் நடக்கும். ஆண்டவர் கூப்பிட்றாரு, வா வந்து நடத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கு முன்னாடி ஆண்டவர் மருத்துவமனை ஊழியத்தில் தான் நிறைய காரியங்களை கற்றுக் கொடுத்தார். நிறைய பிணையாளி இடத்துல பேசும்போது அவனுடைய அனுபவங்களை கற்றுக் கொடுத்தார். நிறைய அற்புதங்களை அங்கே காண்பித்தார். தேவன் சபையை நடத்தணும்னு கூட்டு வரும்போது ரெண்டாயிரத்தி பதிமூணில் வந்து இங்கே ஆரம்பிக்கப்பட்டது. தொடர்ந்து இன்னைக்கு என்ன பண்ணார் தேவன், பதிமூன்று வருடங்களை முடித்து பதினான்காவது வருடத்துக்குள்ள அநேக காரியங்கள், அநேக உபத்திரவங்கள் வந்திருக்கலாம், போராட்டம் வந்திருக்கலாம். எந்த இடத்திலும் கர்த்தர் என்னை கைவிடவில்லை. அல்லேலூயா. எல்லா இடத்திலும் நம்மை நடத்தி வந்தவர் இனியும் நடத்த போகின்றார். அல்லேலூயா. இந்த பதினாலு மட்டும் இல்லை, இன்னும் அநேக என்ன பண்ணுவோம், ஆண்டுகளை காண்போம். நிச்சயமாய் பூரணத்துக்குள்ளே நடத்தி ஒரு வேளை நான் நான் இங்கே இல்லாத ஒரு நாட்கள் வந்த போதிலும் அநேக வல்லமை நிறைந்த ஊழியக்காரர்கள் இந்த இடத்துல எழும்புவாங்க. நிச்சயமாய் தேவன் தொடர்ந்து என்ன பண்ணுவார், மேய்ப்பரின் சபை நடத்தி கொண்டே தான் இருப்பார். அநேக ஊழியக்காரர்கள் ஒவ்வொரு காலகட்டத்தில் வந்து நடத்தி நிறைவு வரும். முடிவு தேவன் ஒரு நாள் வரும் பொழுது நிச்சயமாய் வரும். அல்லேலூயா. அது வரைக்கும் இந்த சபை தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கும். கர்த்தர் நடத்துவார். இதை மனுஷனை கொண்டு நாங்கள் பார்க்கல, தேவனை கொண்டு தான் இம்மட்டும் நடத்தி வந்தோம். இனியும் தேவன் நடத்துவார். அதனால என்ன பண்ணுவோம், தொடர்ந்து இந்த ஊழியத்தில் நாம் பெற்றுக்கொள்கின்ற அனுபவம் வந்து என்ன பண்ணோம், அநேகரை எழுப்பணும், அநேகரை தேவனுக்குள்ள கொண்டு வரணும், அநேக ஆத்துமாக்களை அறுவடை பண்ணணும் அப்படின்ற ஒரு நிச்சயத்தோடு கூட ஓடுவோமானால் கர்த்தர் நிச்சயமாய் நீங்கள் செய்கின்ற எல்லா கிரியைகளையும் கண்டு அதற்கேற்ற பலனை கொடுப்பார். அதனால என்ன பண்ணுவோம், பலனை பெற்றுக்கொள்ளத்தக்கதாக தேவன் கிருபை செய்யட்டும். எல்லாம் அப்படியே தேவ சமூகத்தில் தலைகளை தாழ்த்தி கண்களை மூடுவோம். ஒரு சில வார்த்தைக்கு நேராய் தேவன் நம்மை நடத்தத்தக்கதாக ஆண்டவரே எங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம். ஆண்டவரே தேவன் தாமே இந்த பதிமூன்று ஆண்டு காலங்கள் கிருபையாய் முடித்து பதினான்காவது ஆண்டுக்குள்ள எங்களை கொண்டு வந்திருக்கிறீர் ஆண்டவர். ஒரு விசையாய் எங்களை தாழ்த்து கொண்டு நாங்கள் நடந்து வந்த பாதையெல்லாம் நினைச்சு பார்க்கிற ஆண்டவரே நன்றி செலுத்துகின்றோம். நன்றி சொல்லாமல் இருக்கவே முடியாது, பல நன்மை செய்த தேவனுக்கே நன்றி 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 என்று சொல்லி நான் துதிப்பேன், நாரை போற்றுவேன். நன்றி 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 என்று சொல்லி நான் துதிப்பேன், ஆண்டவரை போற்றுவேன், என் ஆண்டவரை போற்றுவேன்.
தேவன் அருளிய சொல்ல முடியாத ஈவுகளுக்காக ஸ்தோத்திரம் ஆண்டவர். இந்த மாலை வேளையில நீங்க பேசுங்க, மகிமையின் ராஜா இடைப்படுங்க, உடைய வல்ல வார்த்தையினால் எங்களை தொடர்ந்து நடத்துங்க. மீட்பர் இரட்சகருமாகிய இயேசுவின் இனிய நாமத்தில் ஜெபம் கேளும் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். அல்லேலூயா. கொஞ்ச நேரத்துல முடிச்சிடலாம், ஏன்னா அடுத்த கட்டத்துக்கு நம்ம போனோம் இல்லைங்களா. ஆனா தேவனுடைய வார்த்தை இல்லாம எதுவுமே ஒரு நிறைவுக்குள்ளாக கடந்து வராது. அல்லேலூயா. இந்த பதினான்கு ஆண்டு காலங்கள், ஒருவேளை பதிமூன்று ஆண்டுகள் முடிச்சு பதினான்காவது ஆண்டுக்குள்ள கடந்து வர நம்ம எல்லோரையும் பார்த்து ஆண்டவர் சொல்லுகின்ற ஒரு காரியத்தை, ஒருவேளை நீங்க அஞ்சு வருஷம் வந்திருக்கலாம், ஆறு வருஷம் வந்திருக்கலாம், ஒவ்வொரு காலகட்டத்துல தேவன் ஒவ்வொரு மனுஷர்கள் என்ன பண்றாரு, சந்திக்க வைக்கிறாரு. நான் முதல் முதல்ல வந்து பூந்தமல்லி பகுதியில ஒரு தேவ செய்தி கொடுக்க போகும்போது ஜானையா எனக்கு காண்பிக்கிறாரு. நான் பின்னாடி போய் உட்காந்து தேவ செய்திக்கு ஆயத்தமான ஒரு சாட்சி சொல்லுகிறாரு. என்னை அழைத்த சகோதரர் உட்கார வச்சிட்டாரு. ஆஹ் அப்போ ஆண்டவர் நான் பார்க்குறேன், அவர் பேசிட்டே இருக்கிறாரு, நான் பார்த்துட்டே இருக்கிறேன் அவரை. ஆவியானவர் சொல்றாரு, இவன் யோவான் ஸ்நானகன் ஆவி உடையவன் அப்படின்னு சொல்லி என்கிட்ட காண்பிச்சு கொடுத்தாரு. எனக்கு பழக்கப்படுத்தி விடுத்த சகோதரர் இப்ப எங்க கூட பழக்கத்துல இல்லை. அவர் கோச்சிக்கின்னு என்ன பண்றாரு, கோவாக்கு போயிட்டாரு. ஆனாலும் கர்த்தர் எங்களோடு கூட இருந்து இம்மட்டும் நடத்தி கொண்டிருக்கிறார். அல்லேலூயா. அப்படிதான் எட்டே பண்ணா அப்படிதான். அவர் இன்ட்ரடக்ஷனே செம்மையா இருந்துச்சு. ஒரு குழந்தை கையில பிடிச்சின்னு தரதன்னு வந்து வர்றாரு. அவர் சொன்ன வண்ணமாய் உண்மையாலுமே எனக்கு சீனியர். அவரு சீனியரா இருந்து நிறைய காரியங்களை நான் பார்ப்பேன். ஆனா அவரு கர்த்தர் மேல அவ்வளவு அன்பா இருப்பாரு. அல்லேலூயா. கர்த்தருக்காக எதை சில நேரத்துல ஃபோன் பண்ணுவார். முன்னாடிலாம் வந்து அப்போ பேசுவோம். ஃபோன் பண்ணாரு, ஐயா நான் திடீர்னுட்டு என்ன பண்ணேன், ஒரு கனவு சொப்பனம் கண்டேயானவர். நான் மனசுக்குள்ளேயே சொல்லுவேன், இந்த ஆள் ஊழியம் செய்ய மாட்டேன்றான், முழு நேரமும் சொப்பனம் கண்டேன் கன. நான் உண்மையா சொல்றேன், அவர் எனக்கு மூத்த அண்ணன். ஆனா நான் சொல்றேன், நான் சொல்லுவேன் ஊழியம் செய்ய மாட்டேன். எனக்கு இந்த கோபத்திலேயே அவர் எப்பனா பேசணும்னா சொல்லிடுவேன், நான் ஒன்று திட்டி விட்டுருவேன். இப்போ சபைக்குள்ள வந்து மூப்பர் ஆயிட்ட பிறகு உரிமையோட கூட திட்டுறேன். அப்போ கொஞ்சம் தூரம் இருப்பாரு, இவர் சொன்னா வரமாட்டார் போல இருக்கு அப்படின்னு. ஆனா சந்திப்போம், வருடத்துக்கு ஒரு மூணு நாச்சு என்ன பண்ணிப்போம், சந்திப்போம். கடைசியில தான் தெரிஞ்சது அண்ணன் ஷேர் ஆட்டோ ஓட்டுறாருன்னு. அப்புறம் எப்படி கண்டுபிடிச்சு அவருக்கு என்ன பண்ண, ஜெபப்பிரியாக்கு ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் போய் நோட்டீஸ் கொடுக்கறதுக்கு என்ன பண்றேன், இப்படி தேவன் இந்த சந்திப்பை சபை வரைக்கும் கொண்டு வந்து ஊழியத்துல இணைத்து அவரையும் இந்த ஊழியத்துல நடத்துவார்னு எனக்கு உண்மையாலுமே தெரியாது. ஆனால் கர்த்தர் நினைத்திருக்கிறார். அல்லேலூயா. எல்லா மனுஷனையும் கர்த்தர் நினைத்திருக்கிறார், நிறைவுக்குள்ள கொண்டு வந்துட்டார். அண்ணன் கடந்து வந்து எத்தனை வருஷம்ட்டாரு? கிட்டத்தட்ட ஏழு வருஷம் இங்க ஆயிடுச்சுனாரு இல்லைங்களா? அது போல ஒவ்வொரு மனிதர்களையும் நல்ல தேவன் கொடுத்த நல்ல மனிதர்கள் என்ன பண்றாரு, ஒவ்வொரு காலகட்டத்தில் என்ன பண்றாரு, இணைய பிரிய விடாதபடிக்கு இணைத்து கொண்டேதான் இருக்கிறார். அல்லேலூயா. சரி, தேவனுடைய வார்த்தைக்குள் கடந்து செல்வோம். கர்த்தர் இந்த நாளில இந்த பதினான்காவது ஆண்டை காண்கின்ற நம்மிடத்துல என்ன காரியத்தை பேசுகிறார் எடுத்து வாசிப்போம். ரெண்டு ராஜாக்களுக்கு எழுதின நிருபம், என்னோடு கூட திருப்பிக் கொள்ளுங்க. ரெண்டு ராஜாக்களுக்கு எழுதின நிருபம் இரண்டாவது அதிகாரம் ஒன்பதாவது வசனத்தை வாசிக்க கேட்போம். அவர்கள் அக்கறைப்பட்ட பின்பு, நல்லா புரிஞ்சுங்க, ஒரு கரையிலிருந்து பதிமூன்று என்ற அந்த கரையை விட்டு பதினான்காவது கரைக்கு என்ன பண்ணிட்டோம்? கடந்து வந்துட்டோம். அக்கறைப்பட்ட பின்பு நம்ம அந்த வருஷத்துக்கு முன்னாடியே நான் என்ன பண்ற கூடாது, நான் இதை செய்வேன் அதை செய்வேன் அதை பண்றோம் இதை பண்றோம் அப்படின்னு பேசுறதை காட்டலாம். அக்கறைப்பட்ட பின்பு எலியா எலிசாவை நோக்கி, நான் உன்னை விட்டு எடுத்துக்கொள்ளப்படும் முன்னே நான் உனக்கு செய்ய வேண்டியது என்ன என்று எலியா எலிசாவிடத்துல கேட்கிறார். ஆனால் இங்க நம்ம என்ன பண்றோம்? அக்கறைப்பட்டு விட்டோம். அக்கறைப்பட்டு விட்ட நாம் எப்படி தெரியுமா இருக்கணும்? ஆதியாகமத்துக்கு எழுதின நிருபம் முப்பத்தி இரண்டாவது அதிகாரத்துல இருபத்தி மூன்றாவது வசனத்துல யாக்கோபு தன் குடும்பத்தோடு கூட என்ன பண்றாரு? கடந்து வருகிறார். அவர் கடந்து வந்து வாசிங்கப்பா அந்த வசனத்தை, இருபத்தி மூன்றாவது வசனம். அவர்களையும் சேர்த்து ஆற்றை கடக்க பண்ணி. நல்லா புரிஞ்சுங்க, அவர் தனியா போல தன் சேனையோடு கூட கடந்து வராரு. எல்லாத்தையும் என்ன பண்ணாரு? ஆற்றை கடக்க பண்ணி தனக்கு உண்டான யாவையும், நல்லா புரிஞ்சுங்க, குறை வைக்கல, தனக்கு உண்டான எல்லாவற்றையும் அவன் அக்கறை படுத்தின பின்பு. வாசிங்க தொடர்ந்து. யாக்கோபு, நல்லா புரிஞ்சுங்க, அவனை மேற்கொள்ளாததை கண்டு அவன் தொடை சந்தை தொட்டான். அதனால் ஆ ஆ சுலுக்கிற்று. வாசிங்க. ஆ நான் போகட்டும், பொழுது விடுகிறது என்றார். அதற்கு அவன், நீர் என்னை ஆசீர்வதித்தால் ஒழிய நான் உன்னை போக விடேன். அல்லேலூயா. இந்த பதினாலாவது வருஷத்துல நீ சொல்லணும், ஆண்டவரே ஆவிக்குரிய ஆசீர்வாதத்தினாலே என்னை ஆசீர்வதித்தால் ஒழிய நான் உன்னை போக விட மாட்டேன். அது பதிமூணு கடந்து பதினாலுக்குள்ள வந்திருக்கிற எல்லா பிள்ளைகளும் சொல்லணும். ஒருவேளை ஆறு வருஷம் ஆச்சு, ஏழு வருஷம் ஆச்சு, எட்டு வருஷம் ஆச்சு, நான் சபைக்குள்ள என்ன பண்றேன், இப்பதான் வந்தேன்னு சொன்ன நான் ஒரு காரியத்தை சொல்லுகின்றேன். ஆண்டவர் சொல்லுகிறார், நீ அக்கறைப்பட்ட பின்பு விட்டு விடாத, போராடு, தேவனிடத்தில் ஆசீர்வாதத்தை கேளு. அந்த ஆசீர்வாதம் எப்படி இருக்க வேண்டும் என்று இங்கே ரெண்டு ராஜாக்களிலே சொல்லப்படுகிறது. எலியாவிடத்திலே எலிசா சொல்றார், அப்பா நான் உன்னை விட்டு எடுத்துக்கொள்ளப்படும் முன்பே நான் உனக்கு செய்ய வேண்டியது என்ன என்று கேள் என்றான். அதற்கு எலிசா சொல்லுகின்றான், உம்மிடத்தில் இருக்கிற ஆவியின் வரம் இரட்டத்தனையாய் கிடைக்கும்படி வேண்டுகின்றேன் என்றானாம். அல்லேலூயா.
நீ இம்மட்டும் செய்தது ஊழியம் அல்ல, இனி செய்ய போகிறதோ ஊழியம். அது மேன்மை நிறைந்ததா, தேவனுடைய கண்களுக்கு நேராக இருப்பதா, கவன குறைவற்ற வாழ்க்கை வாழ்ந்ததை விட்டுவிட்டு கவனத்தோடு கூட செயல்படத்தக்கதாக தேவன் உன்னை பயன்படுத்த போகிறார். ஹல்லேலூயா. அப்படி பயன்படுத்தப்பட வேண்டிய நீங்கள் தேவனிடத்துல எப்படி நான் தாண்டி வந்துட்டேன்னு சொல்லிட்டு பெரிய ஆளு நினைச்சிடாதீங்க. நம்ம சில நேரத்துல நினைப்போம், நான் பத்து வருஷம் சர்வீஸ் ஆயிடுச்சு, பன்னெண்டு வருஷம் சர்வீஸ் ஆயிடுச்சு, பதினாலு, அதெல்லாம் ஓகே விட்டுருங்க. கடந்து வந்த பிற்பாடு நீ செய்ய வேண்டிய காரியத்தை கர்த்தர் சொல்றாரு. அங்க என்ன பண்ற, எல்லா ஜனத்தையும் கொண்டு வந்து சேர்த்து விட்டு நீ தனித்து போய் தேவனோடு கூட போராடு. என்னன்னா என்ன செய்யணும் ஆண்டவரே, எதை செய்வதற்காக என்னை தெரிந்து கொண்டீர், எந்த காரியத்தை என்னை கொண்டு செய்ய போகின்றீர், எத்தனை ஜனங்களை ரட்சிக்க போகின்றீர், எத்தனை பேரை தேவனுக்குள்ள நான் கொண்டு சேர்க்க வேண்டும். என் இறுதி பயணம் முடியும் பொழுது நான் பார்த்த, நான் நேசித்த, நான் சுவிசேஷம் சொன்ன எல்லா ஜனங்களும் என்னோடு கூட பரலோக வீட்டிலே இருக்கத்தக்கதாக என் வாழ்வு பூரணத்துக்குள்ளாக முடிய வேண்டும் என்று சொல்ல வேண்டும். ஹல்லேலூயா. அப்படியாப்பட்ட நிறைவுக்குள்ளாக நீங்களும் நானும் கடந்து வர வேண்டுமானால் இந்த நாட்களிலே உனக்கும் எனக்கும் இரட்டத்தனையான அபிஷேகம் தேவை. அதை தேவன் விரும்புகிறார். ஏதோ போனோம், சபையில இருந்தோம், அந்நிய பாஷைய பேசணும், பாட்டு பாடணும், துதிச்சோம், ஜெபிச்சோம் இருக்காத. கர்த்தருடைய வருகை மிக சமீபமாய் இருக்கிறபடியினால் செய்ய வேண்டிய அறுவடை மிகுதி என்று தேவன் சொல்லுகிறார். அறுவடை மிகுதி, ஆளோ இல்லை, அன்றோ மனிதன் அழிகின்றாரே. அறுவடை மிகுதி, ஆளோ இல்லை, அன்றோ மனிதன் அழிகின்றாரே. அவர் போல் பேசிட நாவு இல்லை, அவர் போல் நடந்திட கால்கள் இல்லை. அவர் போல் பேசிட, ஓ, அவர் போல் நடந்திட கால்கள் இல்லை. எண்ணில் அடங்கா மாந்தர் சத்தம் முந்தன் செவிகளில் தொனிக்கலையோ. எண்ணில் அடங்கா மாந்தர் சத்தம் உந்தன் செவிகளில் தொனிக்கலையோ. விளைந்த பலனை அறுப்பாரில்லை, விளைகின்ற பலன் வாடிடுதே.
அறுவடை மிகுதி ஆளோ இல்லை, அன்றோ மனிதன் அழுகின்றானே. அறுவடை மிகுதி ஆளோ இல்லை, அன்றோ மனிதன் அழுகின்றானே. ஆத்தும ரட்சணியம் அடைந்திடுவார் ஆயிரம் ஆயிரம் அழுகின்றாரே. ஆத்தும ரட்சணம் அடையாதவரும் ஆயிரம் ஆயிரம் அழுகின்றாரே. திறப்பின் வாசலில் நிற்பவர் யார்? தினமும் அவர் குரல் கேட்கலையோ? திறப்பின் வாசலில் நிற்பவர் யார்? தினமும் அவர் குரல் கேட்கலையோ? விளைந்த பலனை அறுப்போரில்லை, விளைவின் பலன் வாடிடுதே. அறுவடை மிகுதி ஆளோ இல்லை, அன்றோ மனிதன் அழுகின்றாரே. அறுவடை மிகுதி ஆளோ இல்லை, அன்றோ மனிதன் அழுகின்றானே. நான் அக்கறைப்பட்டுட்டேன்னு சொல்லிட்டு சந்தோஷப்பட வேண்டாம். நான் பதினஞ்சு வருஷம் கடந்து வந்துட்டேன், பதினாறு வருஷம் கடந்து வந்துட்டேன்னு சொல்லிட்டு மேன்மை பாராட்ட வேண்டாம். செய்ய வேண்டிய வேலை மிகுதியா இருக்குது. அதற்கான இரட்டத்தனையான பலனை தேவனிடத்திலே கேள். ஏன்னா நீ செயல்பட போகின்றது இனி யுத்தமே. இனி மாம்சத்தோடு ரத்தத்தோடு நம்மளுக்கு போராட்டம் இல்ல, துரைத்தனங்களோடு அதிகாரங்களோடு போராட்டம் இல்ல, வான சேனையின் சத்துருக்களோடு கூட நமக்கு போராட்டங்கள் உண்டு என்பதை மறந்து விடாதே. யுத்தம் தேவனுடையதாய் இருக்கிறபடியினால் சேனையின் அதிபதி உன்னோடு கூட வருவார். நீ இரட்டத்தனையான பலனை பெற்றுக் கொண்டவனாய் ஆவியிலே முன் நிற்கின்றவனாய் இருக்க வேண்டும் என்று தேவன் விரும்புகிறார். ஹல்லேலூயா. அதை அறிந்தபடியினாலே அக்கறைப்பட்ட எலியாவிடத்திலே எலிசா பேசுகிறான். ஆண்டவரே, நீ எடுத்துக்கொள்ளப்பட போற, உன் காலங்கள் முடிய போது, உன் கடமை முடிஞ்சு நீ அடுத்த கட்டத்துக்கு போக சொல்ல உன் பொறுப்பை என்கிட்ட கொடுத்துட்டு போற ஆண்டவரே, இந்த ஊழியத்தை தாங்கத்தக்கதாக எனக்கு இரட்டத்தனையான பலனை கொடுங்க. ஹல்லேலூயா. நான் அதுதான் கேட்கணும், ஆண்டவரே ஏழு வருஷம் கடந்துட்டு ஆண்டவரே, எட்டாவது வருஷத்துல எத்தனை பேரை அறுவடை பண்ண போறேன், எத்தனை ஆத்துமாக்களை கொண்டு வர போறேன், எத்தனை பேரை தேவனிடத்தில் சேர்க்க போறேன், எங்க பாஸ்டர் பாப்பாருன்னு பார்க்காத.
என் ஊழியக்காரனை பார்க்கணும்னு நினைக்காத, என் உடனிருப்பவர் பார்க்கணும்னு நினைக்காத, என் சொந்தக்காரங்க பார்க்கணும்னு நினைக்காத, என் சக விசுவாசி பார்க்கணும்னு நினைக்காத. கர்த்தர் உன்னை பார்க்கிறான்னு அந்த நினைவுகள் உனக்குள்ள இருக்குமானால் உன் அறுவடையிலே ஒரு அறுவடையும் வீணாய் போவதில்லை, ஒரு நெல்மணியும் சிதறி போவதும் இல்லை. ஹல்லேலூயா. அதற்காகத்தான் தேவன் தெரிந்து கொண்டு உன்னை அக்கறைப்படுத்தியிருக்கிறார் யாக்கோபே, உன்னை அக்கறைப்படுத்தியிருக்கிறார் மகனே மகளே. தேவன் அதற்காகத்தான் அழைத்து வந்தார், அவர் சித்தத்தை நிறைவேற்ற. ஒருவேளை எங்கேயோ இருந்த ஒரு மனுஷன் உலகத்துக்குள்ள ஓடிக்கொண்டு பாவ பழக்கத்துல பரிசுத்தம் இல்லாம வாழ்க்கை வாழ்ந்தவனை கொண்டு வந்து தேவன் பலிபீடத்தில் நிறுத்தி அவனை சுத்திகரித்து அவனுக்கு செய்ய வேண்டிய கடமைகள் சகலவற்றையும் செய்துவிட்டு நீ ஊழியக்காரனாய் அறுவடை செய்ய வேண்டும் என்பதை கண்ணீரோடு கூட உன்னிடத்திலே சொல்வாரானால் அந்த கண்ணீருக்கு விலை அதிகம். அந்த கண்ணீருக்கு விலை அதிகம் என்பதை மறந்து விடாதே. உனக்காக எனக்காக அவர் இத்தனையாய் பிரயாசப்பட்டார். இன்னைக்கு ஊழியம் செய்யறதுக்கு நம்ம பிரயாசப்படுறோம். ஆண்டவர் உன்னை என்னை எங்கிருந்து கொண்டு வந்தான் யோசனை பண்ணி பாரு. பாவத்துல கிடந்த சாக்கடையில கிடந்த உன்னையும் என்னையும் கொண்டு வந்து கல்வாரி ரத்தத்தினாலே கழுவி சுத்திகரித்து இன்று ஒரு மகனாய் மகளாய் கனத்துக்குரியவர்களாய் மாற்றி இருக்கிறார். உன்னை கனவீனப்படுத்தின ஜனங்களுக்கு முன்னாடி இன்னைக்கு உன் தலையை உயர்த்தினது தேவனே. இங்க வேதம் சொல்லுகிறது, அவர்கள் அக்கறைப்பட்ட பின்பு எலியா எலிசாவை நோக்கி, நான் உன்னை விட்டு எடுத்துக்கொள்ளப்படும் முன்னே நான் உனக்கு செய்ய வேண்டியது என்ன கேள் என்றான். அதற்கு எலிசா, உம்மிடத்தில் உள்ள ஆவியின் வரம் எனக்கு இரட்டிப்பாய் கிடைக்கும்படி செய்ய வேண்டுகின்றேன் என்றான். அதற்கு அவன், அரிதான காரியத்தை கேட்டாய், உன்னை விட்டு நான் எடுத்துக்கொள்ளப்படுகையிலே என்னை நீ கண்டால் உனக்கு கிடைக்கும், இல்லாவிட்டால் கிடையாது என்றான். இப்போ பதினா பதிமூணு வருஷத்தை தாண்டி வந்துட்டேன்னா பெருமையாயிடக்கூடாது. பிரதர், அன்னைக்கு என்ன போட்டிருந்தீங்க? சாதாரண ஒரு சட்டை தான் போட்டிருந்தீங்க. இன்னைக்கு விலை மதிக்கத்தக்கதாக இதெல்லாம் கொடுத்தது கர்த்தர், மேன்மைப்படுத்தினது கர்த்தரு, உயர்வை கொடுத்தது கர்த்தரு, சபையை கொடுத்தது கர்த்தரு, ஆத்துமாக்களை கொடுத்தது கர்த்தரு, சகல நன்மைகளும் செய்து கர்த்தரு. அவர் செய்தார் என்பதை நான் மறந்து கூடாது. நான் கடந்து வந்த பாதையை மறப்பேன், ஆனால் கர்த்தர் செய்த நன்மையை மறந்து போவேன். மேன்மை கொடுத்ததெல்லாம் அவர் தான் பிரதர். என்னிடத்துல ஒண்ணும் இல்லையே, ஒண்ணும் இல்லாத என்னை உயர்த்தி வைத்தது அவர் தானே. நீங்க கொஞ்சம் டர்ன் பண்ணி பார்க்கணும். கடந்து வந்த பாதைகளை திரும்பி பார்க்கிறேன், கண்ணீரோடு கர்த்தாவே நன்றி சொல்கிறேன், நான் நன்றி சொல்கிறேன், நான் நன்றி சொல்கிறேன். கடந்து வந்த பாதைகளை
திரும்பி பார்க்கிறேன்,
கண்ணீரோடு
கர்த்தாவே நன்றி சொல்கிறேன்,
நான் நன்றி சொல்கிறேன், நான் நன்றி சொல்கிறேன் அப்பா உமக்கு நன்றி. வாய்களை திறந்து
ராஜா உமக்கு நன்றி, அப்பா உமக்கு நன்றி, ராஜா உமக்கு நன்றி.
அநாதையாய் அலைந்தேன் நான் திரிந்தேன் ஐயா,
அனாதையாய் அலைந்தேன் நான் திரிந்தேன் ஐயா,
அழாதே என்று சொல்லி அணைத்தீரையா,
அழாதே என்று சொல்லி அழைத்தீரையா. அப்பா உமக்கு நன்றி, ராஜா
உமக்கு நன்றி, அப்பா
உமக்கு நன்றி,
ராஜா உமக்கு நன்றி. கடந்து வந்த பாதைகளை திரும்பி பார்க்கிறேன், கண்ணீரோடு கர்த்தாவே நன்றி சொல்கிறேன், நான் நன்றி சொல்கிறேன், நான் நன்றி சொல்கிறேன். எதிராய் வந்த சூழ்ச்சிகளை முறியடித்தீரே,
எதிராய் வந்த சூழ்ச்சிகளை முறியடித்தீரே.
அப்பா எந்த நிலையிலும் உம்மை துதிக்க வச்சீரே. சொல்லுமா,
எந்த நிலையிலும் உம்மை துதிக்க வைத்தீரே.
வாய்களை திறந்து அப்பா உமக்கு நன்றி, நன்றி அப்பா உமக்கு நன்றி.
ராஜா
நல்ல கைகளை தட்டி
அப்பா உமக்கு நன்றி,
ராஜா உமக்கு நன்றி. ஒரு நாளும் குறைவில்லாமல் உணவு தந்தீர்,
ஒரு நாள் குறைவில்லாமல் உணவு தந்தீர்,
உறைவிடமும் உடையும் தந்து காத்து வந்தீர்,
உறைவிடமும் உணவு தந்து காத்து வந்தீர்.
அப்பா உமக்கு நன்றி,
ராஜா உமக்கு நன்றி,
அப்பா உமக்கு நன்றி, ராஜா உமக்கு நன்றி. இப்போ எலியா சொல்லிட்டாரு எலிசாவிடத்துல, என்ன நீ பார்த்தனா ஆகும். இப்ப நம்ம என்ன பண்ண தெரியுமா? ஆண்டவர் சொல்றாரு எரேமியா முப்பத்தி மூணு மூணுல, என்னை நோக்கி கூப்பிடு, என்னை பார்க்கத்தக்கதாக நாட்கள் இதுவே. அவருக்கு முன்பாக அவர் சமூகத்தை உட்கார்ந்து என்னை நோக்கி கூப்பிடு, அப்பொழுது நீ அறியாத உனக்கு எட்டாதமான பெரிய காரியத்தை உனக்கு என்ன பண்ணு. அல்லேலூயா. தேவன் சகல காரியத்தை செய்யணும்னா இன்னைக்கு நான் பார்க்க வேண்டியது அவர் மட்டும்தான். பதினாலு வருஷத்துல எனக்கு கொடுத்த மேன்மையை பார்க்க வேண்டாம், ஜனங்களை பார்க்க வேண்டாம், உயர்வை பார்க்க வேண்டாம், நான் பெரிய ஆளுன்னு நினைக்கவே வேண்டாம்.
ஒன்றும் இல்லாத என்னையும் உயர்த்தி வச்சியே கடவுளை, உன்னையே பாக்குறேன். பக்கத்துல கை வச்சு சொல்லு, ஒண்ணுமே இல்லை பிரதர், வெறுமையா கடந்தது. கர்த்தர் உள்ள வந்தார், ஆசீர்வதித்தார். இந்த மண் பாண்டத்துக்குள்ள பொக்கிஷம் கடந்து வந்த போது என் வாழ்க்கை மாறினது, என் வழி மாறினது, என் பேச்சு மாறினது, என் செயல்கள் மாறினது, எல்லாமே கர்த்தராயானது. ஹல்லேலூயா. எல்லாம் இப்படி வலது கையை உயர்த்தி அந்த ரோட்டை பொறுத்து சொல்ல போற, ஆண்டவரே, ஆண்டுகள் பல கடந்து போகலாம், ஆண்டவர் எங்களை விட்டு கடந்து போகல. ஆண்டுகளை கடந்து நாங்கள் அக்கறைப்படல ஆண்டவரே. நாங்கள் அக்கறைப்படும் பொழுது எல்லாம் வலது கையை உயர்த்தி ஆண்டவர்கிட்ட சொல்லு, கண்களை மூடி, நாங்கள் அக்கறைப்பட்ட பின்பு, ஆண்டுகளை கடந்த பின்பு ஒரு காரியத்தை புரிஞ்சுக்கொள்ளணும். இன்னும் நாங்க செய்ய வேண்டிய வேலை மிகுதியா இருக்கு, அதனாலதான் தேவன் எங்களை வைத்திருக்கிறீர் என்பதை நாங்கள் புரிந்து செயல்படத்தக்கதாக. ஒருவேளை யாக்கோபு அக்கறைப்பட்ட பின்பு அவன் நினைச்சிருக்கலாம், நம்மளுக்கு சகல சம்பத்துக்கள் இருக்குது, சொத்து இருக்குது, எல்லாம் இருக்குது, ஓகே நான் போலாம். ஆனா அவன் அதை விரும்பல. அவன் தனித்து போய் தேவனோடு கூட போராடினா, என்னை ஆசீர்வதித்தால் ஒழிய உன்னை விடுவதில்லை ஆண்டவரே, என்னை ஆசீர்வதித்தால் ஒழிய நான் உன்னை விடுவதில்லை ஆண்டவரே. நீ சொல்ல அக்கறைப்பட்ட பின்பு ஆண்டவரே, அந்த ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொள்கிற வரைக்கும் நான் உன்னை விடமாட்டேன் ஆண்டவரே. நன்றி செலுத்துகின்ற தகப்பனே, எங்களை தாழ்த்துகின்றோம். இரட்டத்தனையான நன்மையை பெற்றுக் கொள்ளத்தக்கதாக எங்களோடு கூட இடைப்பட்டதற்காக, நாங்கள் கடைசி நாட்களில் இருக்கிறோம் என்பதை மறந்து விடாமல் வாழத்தக்கதாக உதவி செய்ததற்காக நன்றி செலுத்துகின்றோம். தேவன் தாமே எங்களுக்கு துணையாய் இருந்து பலப்படுத்துங்க, தொடர்ந்து நடத்துங்க. கர்த்தருடைய கரத்திலே தாழ்த்துகின்றேன். மீட்பர் இரட்சகருமாகிய இயேசுவின் இனிய நாமத்தில் ஜெபம் கேளுங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. சரி, ஒரு சின்ன வீடியோ கிளிப்பிங் போடுவாங்க அப்படியே.
முதல் இந்நாள் வரைக்கும் இருக்கும் அழகிய காட்சிகள்.
நான் கண்ட மேன்மைகளெல்லாம் உம் கரத்தின் ஈவு. நான் பார்க்கும் உயர்வுகளெல்லாம் நீர் ஈந்தும் தயவு. நான் கண்ட மேன்மைகளெல்லாம் உம் கரத்தின் ஈவு. நான் பார்க்கும் உயர்வுகளெல்லாம் நீர் ஈந்தும் தயவு. இதுவரை என்னை நீர் நடத்தியதற்கு நான் எம்மாத்திரம், என் வாழ்க்கை எம்மாத்திரம்.
இதுவரை நம் கர்த்தரின் மேய்ப்பரின் சபையை தாங்கின கர்த்தர் இனியும் அதை காக்க வல்லவராய் இருக்கிறார்.
Thank you for watching. God bless you.